ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சென்னை நிஷா பேசுகிறேன். எல்லாருக்கும் குட் மார்னிங். யார் புருஷன் அந்த வெப் சீரியல் வந்து முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இது அடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டார், அது எடிட்டிங் போயிட்டுருக்குது பாருங்கள். ஸோ முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்ல கூப்பிட்டேன்னா வந்து இப்போ வந்து ஸோ எனக்கு வந்து ஒரு சவரத்தில் வந்து என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, என்னை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு ஃப்ரெண்டு. ஸோ அவங்க பாருங்கள், ஒரு சவரத்தில் எனக்கு கிஃப்ட்டு பண்ணாங்க. அவங்களோட ஃபேஸ் இதெல்லாம் எதுவுமே காமிக்க வேணாம்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து சொல்லலான்னு சொல்லிட்டு தான் வீடியோ போட்டேன். உனக்கு தெரியும். அப்புறம் பாருங்கள், இது டீ டம்ளர். நான் ஷூட்டிங் போனால் வந்து இந்த டீ டம்ளரில் குடி அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஃபோட்டோ போட்டு கிஃப்ட் பண்ணாங்க. ஸோ அது இல்லாமல் வந்து எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. நிறையனா வந்து 5 lakhs 5 லட்ச ரூபாய் உதவி பண்ணியிருக்காங்க. எனக்கு கொஞ்சம் கடை இருந்தாலும் வந்து ஸோ எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. ஸோ எப்பயுமே வந்து இன்ஸ்டாவிலையும் நிறைய பேர் வந்து உதவி பண்ணியிருக்காங்க. ஒரு ஸோ இந்த அளவுக்கு பெருசாக பண்ணது கிடையாது. அது வந்தாலும் ஓகே, எல்லாமே ஒன்று தான். இருந்தாலும் எனக்கு அதிகமாக பண்ணது பார்த்தா இவ தான் ஃபஸ்ட் டைமு பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி, தேங்க்ஸ்ன்னு சொல். ஓகே, ரொம்ப எப்பயுமே நல்லா இருக்கணும். ஏன்னா எனக்கு யாருன்னே தெரியாமல் வந்து ஒருத்தவங்க வந்து அட்லீஸ்ட் இந்த காலத்தில் வந்து ஒரு 500 ரூவா கூட யாருமே வந்து தரமாட்டாங்க.
மிஸ் இந்த ஷூட்டிங் 10 மணிக்கு.
ஒரு 100 ரூவா கூட தரத்துக்கு யோசிப்பாங்க. அப்படி இருக்கும்போது வந்து என்னை பிடிச்சி என்னோடய ஃப்ரெண்டாக என்னை ஏற்றுக்கிட்டு ஸோ எனக்கு 5 lakhs கொடுத்து எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க.
ஏ உனக்கு
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்க நல்லா இருக்கணும்னு நான் ரொம்ப கடவுள்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு இருக்கேன். So okay, bye friend. Okay, நன்றி.